இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். ஒரு போட்டோகிராஃபர், இந்த காடுகளெல்லாம் போட்டோ படம் பிடிக்கிற ஒரு போட்டோகிராஃபர் என்ன பண்றாரு, ஒரு மலை உச்சியில சென்று அங்கே இயற்கை அழகெல்லாம் படம் பிடிச்சிட்டு இருக்கார். அப்பொழுது திடீர்னு கால் இடறி வழுக்கி என்ன பண்றாரு, தவறி விழுறாரு. பெரிய பள்ளம் கீழே. அவர் கையில ஒரு மரக்கிளை கிடைக்குது, டக்குன்னு பிடிச்சிக்கிறாரு. கீழே பார்த்தா அதல பாதாளம், விழுந்தா அவ்வளவுதான். கடவுளே என்னை காப்பாத்துங்க கடவுளே என்று கத்துறார். கடவுள் அவருடைய குரலை கேட்கிறாரு. கடவுள் வராரு, என்னப்பா என்னை காப்பாத்துங்க கடவுளே. காப்பாத்தணுமா? சரி காப்பாத்துறேன். நீ பிடிச்சிருக்கிற பத்தியா கை, குச்சியை பிடிச்சிட்டு தொங்குற பாரு, அந்த கையை விடு, நான் காப்பாத்துறேன்னு சொல்லிக்கிறேன். இந்த நிலையில நான் இருந்தால் நீங்கள் இருந்தால் உங்கள் கையை அந்த மரக்கிளையிலிருந்து விடுவிப்பீர்களா? நல்லா ஆழமா சிந்திச்சுக்கணும் நம்ம. கடவுள் சொல்றார், நான் காப்பாத்துறேன், உன் கையை விடு. இன்னொரு நிகழ்வை சொல்கிறேன். மகாபாரதத்துல இந்த நிகழ்வு நிகழ்வு வரும். பாஞ்சாலி அவங்க என்ன பண்ணுவாங்க, சூதாட்டத்தினால தன்னோட கணவர்களால் துரியோதனங்கிட்ட அவங்க தோற்கப்படுவார். அப்ப துரியோதனன் அந்த அவருடைய அந்த பாஞ்சாலியுடைய சேலையை இழுப்பது போல அங்க ஒரு நிகழ்வு. அப்போ அந்த சேலையை இழுக்கிற அந்த துரியோதனுடைய அந்த நிகழ்வுல பாஞ்சால் பாஞ்சால் தன் மானத்தை காப்பாத்திக்க அவங்க முற்படுவாங்க. ஒரு நிலை வரும், தன்னுடைய முயற்சியை கைவிட்டு கடவுளே நீங்க தான் துணை என்று கடவுளை நம்ப வணங்க ஆரம்பிப்பார். எப்பொழுது தன் முயற்சியை விட்டு கடவுள் எனக்கு உதவி செய்வார் என்று அவரை பாஞ்சாலி நம்புகிறாரோ அந்த நேரத்தில் கிருஷ்ண பரமாத்மா அந்த ஒரு சேலையை கொடுத்து சேலை வளர்ந்துகிட்டே இருக்கும். அந்த நிகழ்வை நீங்க வாசிக்கலாம். நீங்க ஏன் சொல்றேன்னா, எல்லா மதங்களும் சரிதான், கடவுளை நம்பணும். கடவுளை நம்பியோர் கைவிடப்படார்கள். இந்த உலகத்திற்கான பிடிப்பு தான் அந்த இது, அந்த மரக்கலை. அதனை விடு, ஆண்டவர் பால் உன்னுடைய நம்பிக்கையை வை, நீ காப்பாற்றப்படுவாய். நான் இன்றைய தியானம் இன்னைக்கு. எப்போது கடவுளை நம்பாம அவருக்கு எதிராக நீ முணுமுணுக்கிறையோ, அவரை எதிர்த்து நீ பேசுறியோ, அப்போ இப்படி ஒரு நிலைதான் முதல் வாசகத்துல வாசிக்கிறோம் நாம் எண்ணாகமத்திலே. எண்ணாகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்துல இஸ்ரேல் மக்கள் எகிப்துல பட்ட கஷ்டம் கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது. அவ்வளவு கஷ்டப்பட்டு இல்லையா சித்திரவதை அனுபவிக்கிறாங்க. கடவுள் அந்த மக்களை விடுவிக்க இறங்கி வந்து மோசேவை தன்னுடைய ஆயுதமாக கொண்டு மோசேவை அனுப்புறார். போ, நான் உன் கூட இருக்கிறேன் போ என்று மோசேவை தன் பிள்ளை மகனை கையில வச்சுட்டு என்ன பண்ண அந்த மக்களை மீட்டு கொண்டு வருகிறார். வருகின்ற பொழுது அவங்க என்ன பண்றாங்க, ஏதோனுங்கிற அந்த ஒரு ஒரு பகுதியில அந்த ஒரு மலையில ஓருங்கின்ற மலையில இருந்து என்ன பண்றாங்க, இறங்கி செங்கடலை சுத்திக்கிட்டு கொஞ்சம் தூரமா சுத்திக்கிட்டு போற ஒரு பாதையை ஆண்டவர் சொல்றாரு, இப்படி போங்க அப்படின்றார். இவங்க என்ன பண்றாங்க, அந்த பகுதியில போறதுக்கு கஷ்டப்படுறாங்க. அவங்க சொல்ற வார்த்தையை கவனிக்கணும். இந்த பாலைவனத்துல எங்களை சாகடிக்கவா கூட்டு வந்தீங்க? கடவுள் எப்பேற்பட்ட ஒரு மன வருத்தம் அடைஞ்சிருப்பா வச்சு பாருங்கப்பா. கடவுள் சாகடிக்கவா அவங்களை கூட்டு வருவார்? மக்களை முணுமுணுக்கிறாங்க பாருங்க, எங்களை சாகடிக்கவா கூட்டு வந்தீங்க? இதே போல செங்கடல் அங்க நிப்பாங்க, அப்போ ஒரு கூட்டம் முணுமுணுக்கும். எப்படி தெரியுமா? எங்களை புதைக்கிறதுக்கு எகிப்துல கல்லறை இல்லைன்னா எங்களை இங்க புதை எங்களை சாக வச்சு புதைக்க கூட்டுன்னு வந்தீங்க என்று கேட்பார். சினாய் மலையிலே ஆண்டவர் தான் இந்த பொன் கண்டுகூட்டு தான் எங்களுக்கு சாமின்னு சொல்லிட்டு அதை கும்பிடு வணங்குவார்கள். ஆண்டவரை எந்த அளவுக்கு இஸ்ரேல் மக்களை இழிவுபடுத்த முடியுமோ அவ்வளவு செய்தாங்க. பாருங்க, இன்னொரு வார்த்தை சொல்ல இன்னொரு வார்த்தை சொல்லுங்க பாருங்க பார்ப்போம். இந்த உணவு எங்களுக்கு சலித்து விட்டது. மன்னா காடை இல்லையா, இந்த உணவு சலிச்சு, அதாவது ஆண்டவர் கொடுக்கின்ற பொக்கிஷத்தை ஏற்றுக்கொள்ள எவன் தயங்குறான் பாருங்க. சலிச்சிடுச்சான் எங்களுக்கு. கடவுளுடைய கிருபையை எந்த அளவுக்கு இழிவுபடுத்துறாங்க பாருங்க. கடவுள் தண்டிக்கிறார். மோசே, இந்த மக்கள் எனக்கு வேண்டாம். கொல்லிவாய் பாம்புகள் அனுப்புறாரு. இந்த பாம்புகள் நிறைய பலரும் கடித்து பலர் மாண்டாங்கன்னு பைபிள் சொல்லுகிறார். சில பேர் குத்தூரும் குளரும் கிடக்குறாங்க. மோசே போற, ஆண்டவரே எல்லாம் கிடக்குறாங்க ஐயா, காப்பாத்துங்க. இந்த மக்கள் மோசே கிட்ட என்ன பண்றாங்க, கெஞ்சுறாங்க. மோசே எங்களை என்ன பண்ணீங்க சொல்லி எங்களை காப்பாத்து பண்ணுங்க, ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, நாங்க பாவம் பண்ணிட்டோம், நாங்க பாவம் பண்ணிட்டோம், எங்களை என்ன பண்ணுங்க காப்பாத்து பாருங்க சொல்லிட்டு மோசே கிட்ட அவர்கள் தங்களை வேண்டுதலை வைக்கிறாங்க. மோசே அந்த வேண்டுதலை ஆண்டவர் பாதத்துல போய் சேர்க்கிறார். ஆண்டவர் மனம் இறங்குகிறார். எப்பொழுது மனம் மாறி தன்னை நம்பி தாங்கிட்டு வராங்களோ அந்த இன்னும் சொல்லுவாங்க பாத்தியா, எரியும் திரியை அணையார் ஆண்டவர் பைபிள் வரும் பாருங்க. கடவுள் மனம் மாறி வருகின்ற பிள்ளைகளை தூர தள்ளிவிட மாட்டார். மனம் மாறி வர்றாங்க, சரி காப்பாத்துறேன். என்ன பண்ண, ஒரு பாம்பு உருவத்தை செஞ்சு அவங்க முன்னாடி காட்டு, அந்த பாம்பை பார்க்கிறவர் உயிர் பிழைப்பார். அது மோசம் என்ன பண்ண, வெண்கல பாம்பு செஞ்சு மேல தூக்குறாரு, அதை பார்க்கும் அனைவரும் உயிர் பிழைக்கிறார்கள். உயர்த்தப்பட்ட பாம்பு இயேசுவுக்கு முன் அடையாளமாக யோவான் சொல்லுகிறார். யோவான் மூன்று பதினாலிலே மோசே பாம்பை உயர்த்தியது போல மனுமகன் உயர்த்தப்படுவார். அன்று எல்லாரும் பாம்பை உற்று நோக்கினார்கள், உயிர் பிழைத்தார்கள். அதே போல உயர்த்தப்படவிருக்கிற இயேசு கிறிஸ்துவை நம்புகிறவன் நிலை வாழ்வை பெறுவான். வாசகம் யோவான் மூன்று பதினாலு. இதைத்தான் இன்றைய வாசகத்தில் இயேசு சொல்றாரு பாருங்க பாப்போம். நான் மேலிருந்து வந்தவன், நான் தந்தையின் வார்த்தை நடக்கிறவன், என்னை அனுப்பியவர் தந்தையானவர், என்னை நம்புகிறவன் மீட்படைவான் சொல்லிட்டு ஏசப்பா சொல்ற பாருங்க. ஆனால் நீங்கள் என்னை நம்பவில்லை. வாசிக்கிறோம் பாருங்க. இருக்கின்றவராக இருக்கின்றவர் நாமே, நீங்கள் இதனை நம்பாவிட்டால் பாவிகளாகவே சாவீர்கள். நம்பினோர் கெடுவதில்லை. ஆனால் இந்த பரிசேயர்கள் ஆண்டவரை நம்ப என்ன பண்றாங்க, தயங்குறாங்க. இன்னும் பாருங்க பார்ப்போம். தன்னை பற்றியே அவர் பேச என்பதை உணர்ந்து கொள்ளவில்லை. ஏசப்பா இருக்கிறவர் நான் ஆண்டவர் சொல்றார். அவர் நான் தான் கடவுளுடைய பிள்ளை, நான் மேலிருந்து வந்தவன், நீங்க கேட்டு வந்திருக்கீங்க, நீங்க என்னை நம்புங்க. என்னை கண்டவன் தந்தையை கண்டான், நானே இந்த உலகின் செம்மறி. ஆண்டவர் எவ்வளவு சொல்லுகிறார். என் வார்த்தையின் பொருட்டு இல்லை என்றாலும் என் செயலின் பொருட்டாவது நம்புங்கன்னு சொல்றார். என் வார்த்தை ஒரு எம்மா புதுமை செய்யறல்ல, அப்ப சாதாரண மனுஷன் செய்ய முடியுமா? என் செயலின் பொருட்டாவது நம்புங்கள். அவர் நம்ப மறுக்கிறார்கள். அவர் சொல்ற வார்த்தை, நீங்கள் பாவிகளாகவே சாவீர்கள். சோசர்களே, நாம் கடவுளை நம்பினால் ஒழிய வாழ்வு கிடையாது. தவக்காலத்தில் இருக்கிறோம். அடுத்த வாரம் பெரிய வியாழன், பெரிய வெள்ளி, புனித வாரம். நமக்காக ஆண்டவர் உயர்த்தப்படவிருக்கிறார். அந்த வெண்கல பாம்பு உயர்த்தப்பட்டது, அதை கண்டவர்கள் உயிர் பிழைத்தார்கள். நமக்காக இயேசப்பா சிலுவையில உயர்த்தப்படவிருக்கிறார். அவரை உற்று நோக்குகிறவர் நிச்சயமாக நிலை வாழ்வினை பெறுவார், மன அமைதியை பெறுவார், மன சாந்தியை பெறுவார், வாழ்க்கையிலே அன்பு ஆண்டவருடைய ஆசிரியரை அருளை அனைத்தையும் பெறுவார். மனமுருகி மன்னிப்பு கேட்டால் கடவுள் ஓடோடி வர காத்து. நீங்க திருப்பாடல பாருங்க பாப்போம், இன்னைக்கு பார்ப்போம். ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஆண்டவர்கிட்ட கேட்போம். ஏனென்றால் இந்த உலகத்துல எல்லாரும் புண்ணியவான் கிடையாது. ஒண்ணு யோவான்ல சொல்லுவார், என்கிட்ட பாவமே இல்லைன்னு சொன்னா அவன் பொய்யன் பைபிள் சொல்லுகிறது. நம்ம எல்லோரும் பாவிகள் தான். அந்த இஸ்ரேல் மக்களை பார்த்து உணர்ந்தாங்க பார்த்தீங்களா, மோசே நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டாங்க பாருங்க. அந்த மன்னிப்பு ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு அவர் உயிர் பிச்சை கொடுத்தார். இப்போ நான் நம்ம வாழ்க்கையிலே பாவம் செய்து நான் சொன்ன அனைவரும் பாவிங்க தான். மன மாற்றம் பெறுவோம், ஆண்டவருடைய திருவடியில் அமருவோம். ஆண்டவரே நான் தப்பு பண்ணிட்டேன், இப்போ எங்களை காப்பாத்து பண்ணுங்க, இப்போ ஆண்டவர்கிட்ட கேட்போம். நிச்சயமாக கடவுள் நம்மை காப்பாற்ற காத்து கொண்டிருக்கிறார். இன்னொரு செய்தி, நாம் ஆண்டவரிடமிருந்து மன்னிப்பை பெறுகிறோம், இரக்கத்தை பெறுகிறோம். நாம் மனமாற்றம் அடைந்து அவர் அவர் திருப்பாதில் உட்காரும்பொழுது அவர் நமக்கு ஆசையை கொடுக்க. அதே போல நாமும் நம்ம நம்ம நமக்கு ஏதாவது ஒரு பாவம் செஞ்சு வச்சுக்கோங்க, ஏதோ தப்பு நம்ம நமக்காக செஞ்சுட்டாங்க, மனம் வந்து மன்னிப்பு கேட்குறான், எப்பா என்னை மன்னிச்சிருப்பான்னு மன்னிப்போம், பழி வாங்க வேண்டாம், மன்னிப்போம். நாம் பெற்ற மன்னிப்பை பிறருக்கும் கொடுப்போம். மன்னியுங்கள், மன்னிப்பு பெறுவீரும் பைபிள் சொல்கிறது. எனவே சகோதரர்களே, இந்த தவக்காலத்திலே மனமாற்றம் பெறுவோம். ஆண்டவர் நம் குற்றம் குறைகளை மன்னிக்க காத்து கொண்டிருக்கிறார். ஆண்டு இஸ்ராயல் மக்களை மன்னித்த அதே இறைவன் சிலுவையிலே சிலுவையில நமது மன்னித்த இயேசப்பா சொன்னார் இல்லையா, எப்பா அது தெரியாம செய்றாங்க, மன்னிச்சிருங்கப்பா என்று நம்மளை மன்னித்தார். அந்த இயேசு இன்றும் நம்மை மன்னிக்க காத்து கொண்டிருக்கிறார். அவருக்கு நம் மன்னிப்பை பெறுவோம், பெற்ற மன்னிப்பை பிறருக்கும் கொடுப்போம். நன்றாக சந்திப்போம்.